முன்பதாக ஜெபத்தை ஏறெடுப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல பிதாவே, அப்பா இந்த காலை வேளைக்காக நன்றி அப்பா. இந்த நாளை நீர் பார்க்கும்படி செய்த உம்முடைய கிருபை இரக்கங்களுக்காக நன்றி. பாட படிக்கும் போது நீர் எங்க கூட பேசுங்க. உம்முடைய அன்பை நாங்கள் உணர்ந்து உம்முடைய பிள்ளைகளை இந்த உலகத்துல வாழ நீர் கிருபை பாராட்ட வேண்டும் என்று இயேசு நாமத்தினால கேட்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வாரத்துக்கான மனப்பாட வசனம் நீதிமொழிகள் 15 வசனம் 1. மெதுவான பிரதியுத்தரம் உக்கிரத்தை மாற்றும், கடும் சொற்களோ கோபத்தை எழுப்பும். இந்த நாளுக்கான தலைப்பு வந்து அர்ப்பணிப்பு. நம்ம யோசுவா புத்தகத்துல படிக்கும் போது ஒன்றாவது புத்தகத்துல 12ல இருந்து 18 அப்படி நம்ம வாசிச்சு பார்த்தோம்னாக்கா, யோசுவா மனாசே கோத்திரத்து பாதிக்கும் கோத் கோத்திரத்துக்கும் ரூபன் கோத்திரத்துக்கும் அவங்களுக்கு வந்துட்டு யோர்தான் கிப்புறத்துல அவங்களுக்கு வந்துட்டு அவங்களுக்கான சுதந்திரமான ஒரு இடம் இருக்கு. யோசுவா என்ன சொல்றாருன்னா, நீங்க உங்களுடைய சுதந்திர பாகம் உங்களுக்கு கிடைச்சிச்சு, ஆனா உங்களுடைய சகோதரருக்கு வந்துட்டு அவங்களுக்கு யூதனுக்கு அப்புறம் யோர்தான் நதிக்கு அப்புறமா இருக்கு. நீங்க போய் யுத்த வீரர்கள் இருக்கிறவங்க உங்களுடைய பிள்ளைகள், மனைவிகள், உங்களுடைய உங்களுக்கான சம்பந்தப்பட்டது எல்லாமே நீங்க இங்க வைத்து நீங்க உங்களுக்கு கிடைச்சது போல இளைப்பாறுதல் கிடைச்சது போல அவங்களுக்கும் கிடைக்க நீங்க அவங்க கூட போயிட்டு இருக்கணும், அவங்களுக்கு உதவி செய்யணும், அவங்களுக்காக யுத்தம் செய்யணும்னு சொல்லும் போது இந்த ரூபன் கோத்திரம், மனாசே கோத்திரம், கேத் கோத்திரம், காத் கோத்திரம் வந்துட்டு யோசுவா சொல்ற ஒரு ஒரு வார்த்தைக்கு அவங்க செவி கொடுக்குறாங்க. அவங்க சொல்றாங்க, நீங்க மோசே கூட இருந்த தேவன் உங்களோடு கூட இருக்கிறாரு, நீங்க சொல்றதெல்லாம் நாங்க கேட்போம், நீங்க திடனா இருங்க அப்படின்ட்டு அவங்க யோசுவாவுக்கு சொல்லிட்டு அவங்க போறாங்க. யுத்தம் பண்ணிட்டு அவங்களுக்கும் மற்ற கோத்திரத்தாருக்கும் இளைப்பாறுதல் கிடைக்கும்படியாகும் அவங்களுக்கு தேவன் கொடுக்க இருந்த இடங்கள் அவங்களுக்கு கிடைக்க இந்த 3 கோத்திரமும் அவங்களுக்கு வந்துட்டு உதவியா இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஒரே சகோதரர்கள், ஒரு தகப்பனுடைய பிள்ளைகள், எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருந்து ஒருமனப்படுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இதுல தேவன் யோசுவா என்ன சொல்றாருன்னு பார்க்கும்போது, இது இவங்களால சாத்தியம் இல்ல, இவங்க ஒன்னா இருக்கணும், தேவனுக்கு சாட்சியா இருக்கணும். இந்த கோத்திரம் வந்துட்டு தேவனுக்கென்று ஏற்படுத்தி கொண்ட ஒரு கோத்திரம். பிள்ளைகள் இஸ்ரவேல் மக்கள் தேவனுடைய செய்தியை மற்றவர்களுக்கு சாட்சிகளாக பகரக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழத்தக்கக்கூடிய ஒரு பிள்ளைகள். இவர்கள் மூலியமாக முழு உலகமே, உலகத்தின் பிள்ளைகளும் இந்த உலகத்தை படைத்த உயிருள்ள தேவனை வணங்குகிற இந்த பிள்ளைகள் அப்படி என்று சாட்சி கொடுக்க இந்த பிள்ளைகளை தேவன் தேர்ந்தெடுத்து கொண்டார் தேர்ந்தெடுத்து கொண்டார் என்பதும், இவங்க வந்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து பொறுமையா நிதானமா ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா இருக்கிறது, இவங்க செய்கின்ற ஒவ்வொரு வேலைகளும் அது ஆசீர்வாதமா இருக்கிறது, அது எல்லாமே ஏன் அப்படின்னு பார்க்கும்போது இவங்க மனிதர்களுக்காக வேலை செய்யாமல் தன்னை படைத்த ஆண்டவருக்காக வேலை செய்கிறார்கள் என்றும், தேவன் இவர்கள் மத்தியில வாழ்கிறார் என்றும், தேவன் இவர்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிறார் என்றும், தேவன் இவர்களுடைய இருதயங்களை ஒருமனப்பட்டு திருப்பிக் கொள்கிறார் என்பதும் யோசுவா வந்துட்டு இன்னைக்கு நம்மளுக்கு நினைவு கூறுகிறார், நினைவூட்டுகிறார். அவங்க வந்துட்டு அவங்க யோசுவா சொன்னதை அவங்க ஒத்துக்கிறாங்க. இந்த 3 கோத்திரங்களும் போயிட்டு ஒரு வருஷம் இல்ல 7 வருஷமா வந்துட்டு அவங்க அவங்களுடைய பிள்ளைகள் மனைவிகள் எல்லாம் பிரிந்து மற்ற சகோதரர்களும் அவர்களை போல இளைப்பாறுதல் பெற்று அவங்களும் இடங்களை சுதந்திரித்துக் கொள்ளும் என்று அவங்க வந்துட்டு அவங்களுக்காக வேலைகளை செய்யறாங்க, யுத்தம் செய்யறாங்க. அவர்களுடைய சுய வாழ்க்கை பாராமல், அவங்களுடைய குடும்பத்தை பாராமல் மற்ற சகோதரர்களுக்கும் அந்த சமாதானம் கிடைக்கணும், அவங்களுக்கும் அந்த இளைப்பாறுதல் கிடைக்கணும் அப்படின்ட்டு இந்த 3 கோத்திரங்களும் யோசுவா சொன்ன வார்த்தையை கேட்டு தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படி வண்ணமாகவும், தேவன் சொன்ன வார்த்தைகளுக்கு அவங்க நடக்க தீர்மானித்த வண்ணமாகவும் அவங்க வந்துட்டு 7 வருடங்கள் அவங்க போயிட்டு மற்ற சகோதரர்களுக்காக உதவி செய்யறாங்க, போர் செய்யறாங்க, யுத்தம் பண்றாங்க. ஒரு தேவனுடைய பிள்ளைகள் அப்படின்னு பார்க்கும்போது இதுதான் தேவனுடைய ஒரு குணாதிசயம். தேவனுடைய குணம் என்னன்னு பார்க்கறது மற்றவர்களுக்காக வாழ்வது, தன்னை குறித்து எண்ணாமல் இந்த உலகம் பாவம் செய்தது, இந்த உலகம் கீழ்ப்படிந்தது அப்படின்னு இந்த உலகத்தை அழிக்காமல் இந்த உலகத்தை ரட்சிக்க, இந்த உலகத்தை மீட்டெடுக்க தேவன் தன்னுடைய சொந்த குமாரன் இந்த உலகத்துக்கு அனுப்பினார் என்று நம்ம வந்துட்டு நம்ம ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். தேவனுடைய அன்பை நம்ம புரிந்து கொள்ள இன்னைக்கான ஒரு பாடம் நம்மளுக்கு நினைவு சின்னமா இருக்கிறது. எப்படி தேவன் நம்மளுக்கு மற்ற உலகங்கள் இருக்கு, மற்ற உலகத்தின் மனிதர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் நம்மளுக்கு கீழ்ப்படுகிறார்கள், அவர்கள் போதும் அப்படி எண்ணாமல், இந்த உலகம் கீழ்ப்படியாமல் போச்சு அப்படின்னு இந்த உலகத்தை அழிக்காமல் நம்மேல் வைத்திருக்கிற அன்பின் நிமித்தம் தன்னுடைய குமாரன் இந்த உலகத்துக்கு நம்மளுக்காக அவர் அனுப்பினார். பாடுகள் கஷ்டங்கள் எல்லாம் நிறைந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுமே தன்னுடைய மகனை நம்மளுக்காக அனுப்பினார். இயேசு கிறிஸ்துவோட அன்பை நம்ம புரிந்து கொள்ள இந்த நாளுக்கான ஒரு பாடம் நம்மளுக்கு இன்னும் ஊக்குவிக்கத்தக்கதாக இருக்கிறது. எல்லாமே தேவன் இயேசு கிறிஸ்து நம்மளுக்காக அந்த பரலோகத்தை விட்டு இறங்கி நம்மளுக்காக ஒரு நம்மை போல ஒருவராக இந்த உலகத்துக்கு வந்தார். வந்து எல்லா கஷ்டங்கள் பாடுகள் எல்லாம் நம்மளுக்காக ஏற்றுக்கொண்டார், நம்மளுக்காக சுமந்தார், நம்மளுக்காக எல்லாவற்றையும் சகித்து கொண்டார், நம்மளுக்காக எல்லாவற்றையும் அவர் வந்து கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் அவர் வந்து நம்மளுக்காக சகித்து கொண்டார் அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். இந்த வேதத்துல வந்துட்டு காணலாம். ஏன் அப்படின்னு பார்க்கும்போது நம்மேல் வைத்த அன்பு பெரிதா இருந்ததுனால அந்த பரலோகத்தையே விட்டு நம்மளுக்காக இறங்கி வந்து நம்மளை படைத்த ஆண்டவர், நம்மளை படைத்த தெய்வம், அவரு எந்த அளவுக்கு நம்மேல் அன்பா இருக்கிறார் என்பதை அவருடைய வாழ்க்கை நடைமுறையாக அவர் நம்மளுக்கு பிரதிபலித்து காட்டார். அதே போல நாமும் நம்மளுக்காக வாழணும், மற்றவர்களுக்காக வாழணும். நம்மளுக்கு கிடைத்த சந்தோஷம் மற்றவர்களுக்கு கிடைக்கணும், நம்மளுக்கு கிடைத்த ஆசீர்வாதம் மற்றவர்களுக்கு கிடைக்கணும், நம்மளுக்கு கிடைத்த இந்த ஒரு சமாதானம் மற்றவர்களுக்கு கிடைக்கணும், நம்மளுக்கு கிடைச்ச இந்த ஒரு வாழ்க்கை மற்றவர்களுக்கு கிடைக்கணும். நம்மை போல மற்றவர்களும் தேவனுக்கு பிரியமாய் வாழணும், தேவனுக்கு சாட்சிகளாய் வாழணும், தேவனிடத்தில் விசுவாசம் வைக்கணும், தேவனுக்காக வாழணும் என்ற ஒரு வாழ்க்கையின் தீர்மானத்தை எடுக்கும்படியாகவும் அர்ப்பணிப்பு அப்படின்ற ஒரு தலைமையில நம்ம இன்னைக்கு படிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம், பார்த்துட்டு இருக்கோம். ஒரு ஒரு வசனமும் இதுக்குரியதான் நம்மளுக்கு வந்துட்டு இதை அர்ப்பணிப்பு, நம்மளை நாம நம்மளுடைய சுய வாழ்க்கைக்கு அர்ப்பணித்துக் கொள்ளாமல் மற்றவர்களுக்காக நம்ம அர்ப்பணித்து வாழணும். ஏனென்றால் நம்மளை படைத்த ஆண்டவர் அவ்வாறு இருக்கிறபடியால நாமும் அந்த குணங்கள் உடையவர்களாய் இந்த உலகத்தில் வாழும் போது கண்டிப்பாக தேவனை போல் நம்முடைய குணங்கள் மாறும்போது தேவன் எவ்விடம் வாசம் பண்ணுகிறாரோ அவ்விடம் நம்முடைய வாசமாக, நம்முடைய வசமாக மாற தேவன் நம்மளிடத்தில் விருப்பப்படுகிறார். எப்படி இந்த மூன்று கோத்திரங்களும் யோசுவோடைய வார்த்தைகளுக்கு கேட்டுச்சோ, அது யோசுடைய வார்த்தைகள் அல்ல, தேவனுடைய வார்த்தைகள். அந்த ஒரு வார்த்தைகளுக்கு எப்படி இந்த கோத்திரங்கள் செவி கொடுத்து அவ்வாறு செயல்பட்டார்களோ, அதே போல நாமும் நம்ம செய்கின்ற காரியங்கள் நமக்காக இராமல் தேவனுக்குரியது, தேவனுடைய வார்த்தை இது அப்படின்று நம்ம நம்பி விசுவாசித்து அந்த வார்த்தைகளுக்கு கீழ்ப்பணிந்து நடக்கும்போது கண்டிப்பாக நமக்கும் இளைப்பாறுதல் கிடைக்கும். நம்முடைய மகிழ்ச்சி மற்றவர்களுக்கும் கிடைக்கும் போது கண்டிப்பா நாம் அனைவரும் தேவன் படைத்த பிள்ளைகள் என்று நினைவுபடுத்தி இந்த உலகத்தில் ஆசீர்வாதமான ஒரு குடும்பமாக, ஒரு சமுதாயமாக வாழ தேவன் விருப்பப்படுகிறார்.
எப்படி இது இஸ்ரவேல் மக்களுக்கு எப்படி இது சாத்தியமாயிற்று? எப்படி அவங்க வந்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் எல்லாவற்றையும் அவங்க வாழ்க்கை மட்டும் இல்ல, அவங்க யோசுவா சொன்ன வார்த்தை அவங்க கேட்டு போகும்போது ஒரு 10 பேர் போனாங்க அப்படின்னும் போது அவங்க வந்துட்டு அது 10 பேரும் திரும்பி வருவாங்களா என்றது ஒரு கேள்விக்குறி. ஏனென்றால் அவங்க வந்துட்டு யுத்தம் பண்ண போறாங்க, தன்னுடைய சகோதரர்களுக்காக போர் செய்ய போறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும், பாடுகள் இருந்திருக்கும், அடிகள் இருந்திருக்கும், காயங்கள் இருந்திருக்கும். ஏன் ஒரு ஒருத்தர் உயிரை கூட பணியம் வைக்கிற அளவுக்கு அந்த சூழ்நிலை இருந்திருக்கும். ஏன்னா 7 வருடங்கள் அப்படின்றது ஒரு பெரிய நீண்ட காலம். அது எல்லாமே அவங்க வந்துட்டு அதை ஏற்று, அதை தெரிந்து, அதை அறிந்து அவங்க வந்துட்டு போறாங்க. எப்படி அது சாத்தியம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்குள்ள அவங்களுடைய மத்தியில தேவன் இருந்தார். அதனாலதான் அவங்களுக்கு அது சாத்தியமாயிற்று. ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா இருக்கிறதும், ஒருத்தருக்கு ஒருத்தர் நேசிக்கிறதும், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கறதும், ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை இல்லாமல் சமாதானத்துக்கு நான் வாழுகிறது, அது எதனால சாத்தியம் அப்படின்னு பார்க்கும்போது தேவன் அவங்களுக்குள்ள அவங்களுடைய மத்தியில இருந்தால் மாத்திரமே அது சாத்தியம். நம்ம செய்கின்ற ஒவ்வொன்றும் மற்றவருக்காக செய்யாமல் நம்மளை படைத்த ஆண்டவருக்கே அந்த காரியங்களை செய்கிறோம், அப்படி செய்கிறோம் அப்படின்னு நினைச்சோம். நம் மத்தியில் தேவன் வாசம் பண்ணுகிறார், அவர் நம்மளை ஆளுகை செய்கிறார் என்ற ஒரு எண்ணம் நம்மளுக்குள்ள இருக்கும் போது நாமும் மற்றவருக்கு ஜெபிக்கிறதும், ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்கிறதும், ஒருத்தருக்கு ஒருத்தர் சமாதானமாக பாரஸ்பரியமாக வாழ்கிறதும் தேவன் நம்மளோடு கூட இருக்கும் போது அது சாத்தியமாக காணப்படுகிறது. இந்த இஸ்ரவேல் மக்கள் ஒரு குடும்பமாக, ஒரு சமுதாயமாக, ஒரு தேசமாக அவங்க எப்படி ஒற்றுமையா இருக்க முடியும்? எல்லா பிரச்சனைகள், எல்லா சூழ்நிலையிலும் அவங்க வந்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பாதுகாத்து கொள்ள முடியும். ஒருத்தருக்கு ஒருத்தர் இவங்க வந்துட்டு தேவனுடைய பிள்ளைகள் என்று எப்படி இது பண்ண முடியும் அப்படின்னு பார்க்கும்போது தேவன் அவங்க கூட இருந்தார். தேவனே அவர்களுக்கு அந்த சமாதானத்தை கொடுத்தார். தேவனே அவர்களுக்கு அந்த ஒற்றுமையை கொடுத்தார். தேவனே அவர்களுக்கு எது நம்ம வந்துட்டு பிரச்சனைல கூட தேவன் மத்தியில் நம்ம வாசம் இருக்கிறோம், அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்ற தேவன் மேல அவங்களுக்கு இருந்த ஒரு விசுவாசம், நம்பிக்கை, இது எல்லாமே தேவனால மட்டும்தான் ஆக முடிந்தது அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள இருந்ததுனால தேவன் இதை அவர்களுக்கு செய்தார். அதே போல புது ஏற்பாடுலயும் இந்த மாதிரி ஒரு காட்சிகள் நம்மளுக்கு இதுக்கான ஒரு ஊக்குவிக்கத்தக்க வசனங்களும் நம்மளுக்கு இருக்கிறது. நம்ம படிக்கலாம். முதலாவது எபேசியர் 6வது அதிகாரம் 7வது வசனம். எபேசியர் 6வது அதிகாரம் 7வது வசனம். இதுல என்ன அப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, அடிமையானவனாலும் சுயதீனம் உள்ளவனானாலும் அவனவன் செய்கிற நன்மையின்படியே கர்த்தரிடத்தில் பலன் அடைவான் என்று அறிந்து. நம்ம என்ன இருந்தாலும் நம்முடைய பலன் எங்கத்துல இருந்து வரும்னு பார்க்கும்போது நம்முடைய பலன் தேவனிடத்தில் இருக்கிறது. அவரே நம்மளுக்கு பலன் கொடுக்கிறார். நம்ம நன்மை செய்தாலும் சரி, நம்மளுக்கு தீமை செய்தாலும் சரி, பிறருக்கு நம் நன்மை செய்தாலும் சரி, பிறருக்கு தீமை செய்தாலும் சரி, நம்ம என்ன செய்கிறோமோ அது தேவனுடைய பார்வைக்கு வெளிப்படையா இருக்கிறது. எனவே அதுக்கான பலன் நம்மளுக்கு தேவனிடத்தில் கிடைக்கும். எனவே நம்ம என்ன ஒரு பலனை எதிர்பார்க்க என்ன தீர்மானங்கள் செய்கைகளை நம்ம செய்றோம் என்பதை நம்ம வந்துட்டு யோசிச்சு பார்க்கணும். கொலோசியர் 3:23 வாசிக்கலாம். கொலோசியர் 3:23. நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவை சேவிக்கிறதினாலே சுதந்திரமாகிய பலனை கர்த்தராலே பெற்றுக்கொள்வீர்கள் அறிந்து. நம்ம படைத்த ஆண்டவர் கிறிஸ்துவை நம்ம சேவிக்கிறபடினால எல்லாமே சுதந்திரமாகிய பலனை கர்த்தரிடத்தில் இருந்துதான் நம்மளுக்கு பெற முடியும். எல்லாம் ஆசீர்வாதம், சமாதானம் எல்லாவற்றும் கர்த்தரிடத்தில் தான் நம்ம வந்துட்டு பெற்றுக்கொள்ளுகிறோம். எனவே அவரிடத்தில் நம்ம என்ன பெற்றுக்கொள்ளணும் அப்படின்ற ஒரு இதை நம்ம தான் நம்ம தீர்மானிக்கணும். எப்படி இந்த மூன்று கோத்திரங்களும் யோசுவா சொன்ன வார்த்தைகள் அதா யோசுவாவுடைய வார்த்தைகள் அல்ல, அது தேவனிடம் பெற்றுக்கொண்ட வார்த்தைகள் அப்படின்று எண்ணி தேவனுடைய கற்பனைகள் எல்லாம் தேவனுடைய வழிகளுக்கும் தேவன் சொன்னது எல்லாவற்றுக்கும் உங்க கீழ்ப்படியும் போது கண்டிப்பா தேவன் வந்துட்டு அவர்களை ஆசீர்வதிப்பார் என்ற நம்பிக்கை அவங்களுக்கு இருந்துச்சு. யோசுவா வந்துட்டு அவங்கள அப்படி அனுப்பல. அவங்க யோசுவா வந்துட்டு அவங்களுக்கு எல்லாம் நீங்க உங்களை படைத்த ஆண்டவருக்கு உங்களுக்கு இந்த தேசத்தை கொடுத்த தேவன் எகிப்திலிருந்து உங்களை இந்த சுதந்திரமான இடத்துக்கு உங்களை கொண்டு வந்த உங்களை படைத்த ஆண்டவர் அவர் நியமிக்கப்பட்ட எல்லா கட்டளைகளுக்கும் எல்லா வார்த்தைகளுக்கும் நீங்க செவி கொடுத்து உங்களுடைய குடும்பங்கள் எல்லாம் நீங்க கீழ்ப்பணிந்து நீங்க நடங்க, உங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லி அவங்க கீழ்ப்படியணும். அப்படி கீழ்ப்படியும் போது தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாரு அப்படின்ற ஆசீர்வாதத்தோடு அவங்க வந்து யோசுவா வந்துட்டு அவர்களை அனுப்புறாரு. இன்னொரு வசனத்தை நம்ம வாசிக்கலாம். 1 தெசலோனிக்கேயர் 2வது அதிகாரம் 4வது வசனம். சுவிசேஷத்தை எங்களிடத்தில் ஒப்புவிக்கத்தக்கதாய் தேவன் எங்களை உத்தமர் என்று எண்ணினபடியே நாங்கள் மனுஷருக்கல்ல எங்கள் இருதயங்களை சோதித்தறிகிற தேவனுக்கே பிரியமுண்டாக பேசுகிறோம். நம்ம செய்கின்ற செயல்கள், பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாம் அது எதை பிரதிபலிக்குதுன்னு பார்க்கும்போது தேவனை பிரதிபலிக்கிறது. நம்மளை உண்டாக்கின சிருஷ்டி கர்த்தரை பிரதிபலித்து காட்டுகிறது. எனவே நாம் அவருக்கு ஒரு பிரியமான ஒரு வாழ்க்கையை நம்ம தேர்ந்தெடுத்து வாழும்போது கண்டிப்பா தேவன் அதுக்கான பலன் நம்மளுக்கு கொடுக்க அவர் சித்தமாயிருக்கிறார். இந்த இதுல வந்துட்டு நம்ம என்ன பாடங்களை கற்றுக்கொள்ளலாம்னு பார்க்கும்போது, முதலாவது இந்த மூன்று கோத்திரங்களும் யோசுவா சொன்ன வார்த்தை யோசுவாவுடையதல்ல, அது தேவனிடத்தில் வந்த வார்த்தைகள் என்று எண்ணி விசுவாசித்து அதை நம்பி அதுக்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து தங்களுடைய சொந்த குடும்பங்களை விட்டு சகோதரர்களுக்காக அங்கு போர் செய்ய போறாங்க. அதே போல நாமும் நம்மளுக்கு உண்டான ஒரு சித்தம் என்ன, நம்மளுக்கு உண்டான ஒரு நோக்கம் என்ன, அதை தெரிந்து அது யாராவது சொல்லும் போது கூட அதை அவருடைய வார்த்தைகள் அல்லது தேவனுடைய வார்த்தைகள், என்னுடைய வாழ்க்கை தேவனுடைய சித்தம் என்ன அதை தெரிந்து அவ்வாறு நம்ம தீர்மானித்து செயல்படும் போது அதுல கஷ்டங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாம் இருக்கும், இழப்புகள் இருக்கும். ஆகிலும் தேவனுடைய வார்த்தையை கீழ்ப்படியும் போது கண்டிப்பாக அதோட ஆசீர்வாதம் ஏராளம். எனவே யோசுவா இவங்களுக்கு சொன்ன வார்த்தையின்படி இந்த கோத்திரங்கள் செய்தது போல நாமும் நம்மளுடைய வாழ்க்கை பிறருக்கு அர்ப்பணித்து வாழுவோம். பிரச்சனைகள், போராட்டங்களை கண்டு அஞ்சாமல் நாம் நமக்கு கிடைத்த ஆசீர்வாதங்கள் மற்றவர்களுக்கு கிடைக்கணும் என்ற ஒரு எண்ணம் நம்மளுக்குள்ள காணப்படுவதாக. அப்படி காணப்படும் போது நம்மளுடைய இருதயத்தில் கிறிஸ்து வாசம் பண்ணுகிறார். நாம் படைத்த ஆண்டவர் அவருடைய குணாதிசயங்களை மற்றவர்களுக்கு பிரதிபலித்து காண்பிக்கிறோம். ஏனென்றால் நாம் தேவனுடைய சாயலாக படைக்கப்பட்டிருக்கிறோம். தேவன் அவருடைய குணங்கள் மற்றவர்களுக்காக வாழ்வது, மற்றவங்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொள்ளுகிறது. இதெல்லாம் நம்மில் காணப்படும் போது எப்படி இயேசு கிறிஸ்து உலகத்துக்கு வந்து பிதா சொன்னது அனைத்தையும் செய்து கீழ்ப்படிந்தாரோ, மரண பரியந்தம் அவர் கீழ்ப்பணிந்து உயிர் தெழுந்து தேவனுடைய வலது பாரிசல் உக்கார்ந்து இருக்கிறாரோ, வீற்றிருக்கிறாரோ, இந்த உலகத்தை அவர் ஜெயித்தாரோ, ஜெயம் பெற்ற இயேசு கிறிஸ்துவாக மாறி இருக்கிறாரோ அதே போல நாமும் மற்றவர்களுக்காக வாழ்வோம். அதற்காக நாம் அர்ப்பணித்துக் கொள்வோம். நம்ம சுயமாய் வாழாமல், சுயம் என்பது தேவனுடைய குணம் அல்ல. நம்மை குறித்து யோசிக்கிற ஒரு குணம் தேவனுடைய குணம் அல்ல. மற்றவர்கள் எந்த நிலையில இருந்தாலும் நமக்கு நன்மை இருந்தால் போதும் என்ற எண்ணம் தேவனுடைய குணம் அல்ல. தேவனுடைய குணம் மற்றவர்களுக்காக வாழ்வது. மற்றவர்களுக்காக என்ன நேரிட்டாலும் மற்றவர்களுடைய சமாதானம், மற்றவர்களுடைய ஆசீர்வாதம், மற்றவருடைய சந்தோஷத்திற்காக நமக்கு என்ன நேரிட்டாலும் பரவாயில்ல என்ற ஒரு குணம் தேவனுடைய குணமா இருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட ஒரு குணம் நம்மளில் காணப்படுவதாக. அப்படி காணப்படும் போது நாம் அல்ல வாழ்கிறது, கிறிஸ்து நம்மில் வாழ்கிறார். சுயம் மரித்து இயேசு கிறிஸ்து நம்மில் வாழும் போது, அவருடைய குணங்கள் காணப்படும் போது, எப்படி இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை ஜெயித்தாரோ வெற்றி பெற்றாரோ அதே போல நாமும் வெற்றி பெற்று இயேசு கிறிஸ்து இரண்டாவது முறை வரும்போது பரலோக ராஜ்யத்துக்கு நாம் பிரவேசிப்போமாக. அந்த இளைப்பாறுதல் நாம் பங்கு பெறுவோமாக. எப்போன்னு பார்க்கும்போது மற்றவர்களுக்காக வாழும்போது, மற்றவர்களுக்காக நம்முடைய சுயத்தை இழந்து சகித்து கொள்ளும் போது, பிரச்சனைகள் போராட்டங்களை பார்த்து அஞ்சாமல் தேவனுடைய பிள்ளைகளாய் செயல்படும் போது, இந்த இஸ்ரவேல் மக்கள் தேவன் தேர்ந்தெடுத்து உலகத்துக்கே அவங்களை சாட்சியாக வைத்தார். அதே போல நாமும் நம்முடைய சுற்று இருக்கிற சமுதாயத்துக்கு ஒரு சாட்சி உள்ள பிள்ளைகளை நம்ம மாறணும், வாழணும் அப்படின்னு பார்க்கும்போது சுயத்தை வெறுத்து தேவனுக்காக நம்மளுடைய வாழ்க்கை அர்ப்பணிப்போம். நம்ம செய்கின்ற ஒவ்வொன்றும் மனிதர்களுக்காக செய்யாமல், மனிதர்களுடைய பார்வைக்கு செய்யாமல் தேவனுக்காக நம்ம செய்யும் போது கண்டிப்பா அந்த பலன் நம்மளுக்கு கண்டிப்பாக அதை வந்து சேரும். தேவன் சொல்றாரு, நீங்க சிறிதளவு ஒருத்தர்களுக்கு எதை செய்தாலும் அது எனக்கே செய்தீர்கள் என்று தேவன் சொல்லுகிறார். நம்ம என்ன செய்கிறோமோ அது நம்மளுக்கு பலன் கண்டிப்பாக தேவன் நம்மளுக்கு கொடுக்க வல்லவராயிருக்கிறார். சொல்றாரு, நான் சீக்கிரமாய் வரப்போகிறேன், அவன் அவனுக்கு கொடுக்கக்கூடிய பலன் என்னிடத்தில் இருக்கிறது, அதை அவர்களுக்கு நான் கொடுப்பேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். எனவே ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை நம்ம வாழுவோம். நமக்கல்ல, மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை நம்ம வாழும் போது கண்டிப்பா அவர்களும் ஆசீர்வாதங்களை பெற்று சமாதானத்தில் இருக்கும்போது நாமும் சமாதானமா இருப்போம். நம்ம வாழ்றது நாம் அல்ல, கிறிஸ்துவே நமக்குள் வாழ்கிறார். எனவே அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நம்ம தேர்ந்தெடுத்து வாழுவோம். மற்றவர்களுக்காக ஊழியம் செய்வோம், மற்றவர்களுக்காக சேவைகளை செய்வோம், தேவனுடைய அன்பை பகிர்வோம்.
அது நம்மளுக்கு இழப்பை கொடுத்தாலுமே இங்க நம்ம எவைகளை இழக்கிறோமோ தேவன் அதை நம்மளுக்கு மீட்டு கொடுப்பார் என்ற நம்பிக்கையுடன், நிச்சயத்துடன், விசுவாசத்துடன் நம்ம மற்றவர்களுக்காக தேவனுடைய அன்பை பிரதிபலித்து நம்முடைய வாழ்க்கையை சாட்சியுள்ள வாழ்க்கையாக வாழ நம்மளை நாம தேவனுக்கு அர்ப்பணித்துக் கொள்வோம். அப்படி அர்ப்பணிப்பான ஒரு வாழ்க்கை தேவனுக்காக வாழும் போது நம்முடைய வாழ்க்கை புரோஜனமாய் மற்றவர்களுக்காக வாழ்ந்து அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். இங்க மட்டும் இல்ல, பரலோகத்திலையும் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தேவன் நம்மளுக்கு கொடுப்பாராக. இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வரப்போகிறார். அவருடைய சாயலாய் படைத்த நாம் அவரை போல எப்படி இந்த உலகத்தில் அவர் வாழ்ந்தார், அதே போல நாமும் வாழ்ந்து கிறிஸ்து இயேசு ஜெயம் பெற்றவர்களாய் பரலோகத்தில் வாசம் பண்ணுகிறது போல நாமும் இந்த உலகத்தை ஜெயித்தவர்களாய், இந்த உலகத்தை ஜெயம் பெற்றவர்களாய் பரலோகத்திலே போய் சேர்வோமாக. ஆமென்.
நன்றிங்க சிஸ்டர். இந்த அருமையான அருமையான காலை வேளையில இந்த இணையதளம் நம்மோட கூட இணைந்து.